இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்குது. ஒன்றிய அரசாங்கமும் சரி, சுற்றி இருக்க அரசாங்கமும் சரி, தமிழ்நாடு திராவிட மாடலை பார்த்து பொறாமப்பட்டு தான் நிறைய விஷயங்கள் இங்கே செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு நல்லாவே தெரியுது. அதனால் இந்த தேர்தல் வந்து மக்களோட உரிமையை காக்கிறதுக்காகவும் தமிழகத்துக்கு வர வேண்டிய எல்லா வளங்களும் வர வேண்டும் என்பதற்காக ஒரு முக்கியமான தேர்தலாக இதை நாங்கள் கருதுகிறோம். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து இளைஞர்களுக்கோசரம் ஒரு பெரிய வாய்ப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா இளைஞருக்கும் என் சார்பாக போட்டியிடுறதுல நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். அவங்க நினைக்கிறத நான் கண்டிப்பாக சாதிப்பேன்னு நினைக்கிறேன். தலைவர் நேற்று சொல்லியிருக்காங்க, 40 தொகுதியிலையும் வந்து தலைவர் தான் நிற்கிறாங்கன்னு. நாங்கள்லாம் வந்து அதில் ஒரு கருவியாக தான் இருக்கோம். அதில் எங்களுக்கு ரொம்ப பெருமையும் கூட. அதனால் நாளை நமதே 40ம் நமதே அப்படிங்கிறத வச்சு நாங்கள் ஆரம்பிக்கிறோம் தேர்தல்.
Perambalur நாடாளுமன்ற புதிய திட்டங்கள் ஏதாவது வச்சிருக்கீங்களா? Perambalur நாடாளுமன்ற தொகுதிக்கு நீங்க வந்து எம்பி ஆனதுக்கு புதிய திட்டங்கள் ஏதாவது அமல்படுத்த இருக்கா?
அதான் இன்னைக்கு இல்லை நாளைக்கு வந்து ஒரு டீட்டெயில்டாக வந்து நம்ம எந்தெந்த தொகுதியில் என்னென்ன வேலைகள் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு கிளியராகவே எல்லாத்துக்கும் கொடுத்துட்றோம். ஒரு சில விஷயம் சொன்னால் இன்னொரு சில விஷயம் விட்டு போகுங்கிற காரணத்தினால கிளியராகவே நாளைக்கு வந்து நம்ம தலைவரோட ஃபங்க்ஷன் இருக்குது, அதை முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் அந்த வந்து ஃபுல்லாக ஷீட்டோட இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம், தெளிவாகவே கொடுக்க போகிறோம்.
சார், இப்போ Perambalur தொகுதி வந்து பின்தங்கிய மாவட்டம். இப்போ இதில் வந்து அவங்க கோரிக்கை என்னன்னாக்கா, அவங்க ரயில்வே ஸ்டேஷன் ரயில் பாதை தான் கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் தொடர்ச்சியாக கேட்டுருக்கிறது தான். இப்போ நீங்கள் வர பட்சத்தில் அதுக்கான முயற்சிகள் எடுப்பீங்களா?
இதில் வந்து ரயில்வேஸில் வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த பேப்பரை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ரயில்வே சார்பில் என்ன சொல்கிறாங்க வந்து மக்கள் தொகை வந்து கம்மியாக இருக்கிறதுனாலையும் இது வந்து பணியை வந்து துரிதப்படுத்துறதுக்கு வந்து இன்னும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க தலைவர் வந்து லெட்டரும் எழுதியிருக்காங்க Perambalur தொகுதி கொடுக்கணும்னு. அதனால் வந்த உடனே கண்டிப்பாக முதல் முதல் வேலையாகவே வந்து ரயில் நிலையத்தை கொண்டு வரும், ரயில் திட்டத்தை வந்து செயல்படுத்தணும்னு வந்து வரப்போகிற அரசாங்கத்திட்ட கண்டிப்பாக வேலை செஞ்சு அதை கொண்டு வருவோம். மிச்சம் ரொம்ப முக்கியமான 2 விஷயம் வந்து சுகாதாரத்துறையும் வந்து வேலைவாய்ப்பும் உண்டு பண்ணுற விஷயம். அதுக்கு வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த சுகாதாரம்னா என்ன திட்டங்கள் செய்ய போகிறோம், வேலைவாய்ப்பு உண்டாக்குறதுல என்ன திட்டம் செய்ய போகிறோம், அதுக்கு உண்டான அத்தனை விஷயங்களும் நாளைக்கு உங்களுக்கு கையில் உங்களுக்கு கிடைக்கும்.
தேர்தல் அறிக்கை நேற்று தலைவர் வெளியிட்டிருக்காங்க. அது ஹீரோவா நீங்க ஹீரோவா சார்?
தலைவர் தாங்க ஹீரோ, தலைவர் தாங்க ஹீரோ.
தேர்தல் அறிக்கை ஹீரோவா நீங்க?
இல்லை, இது வந்து இது வந்து இது இது வந்து பலதரப்பட்ட மக்களை கீழே வரைக்கும் போய் ஒரு ஒரு விஷயங்களை கேட்டு கேள்வி கேட்டு அந்த ஒரு நல்ல ஒரு திட்டமிடுதலோட வந்திருக்க ஒரு தேர்தல் அறிக்கை. இது மக்களுக்கு மிக மிக தேவையான, அவங்களுக்கு தேவையான ஒரு தேர்தல் அறிக்கை. அதனால வந்து மக்களோட எதிர்பார்ப்பை தான் அது பிரதிபலிக்கிறதே ஒழிய இது வந்து நாங்கள் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியுது. திமுக விட்ட தேர்தல் அறிக்கையில் கண்டிப்பாக செய்ய முடியும், கண்டிப்பாக செய்வோம்னு தலைவர் சொல்லியிருக்காங்க. இந்த இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றதுடன் கண்டிப்பாக அது எல்லா விஷயமும் செய்யப்படும் இங்கே தமிழ்நாட்டில்.